திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய ராசி அதிபதி வக்ரம். நம்ம முதல்லயே குரு தான் வக்ரமாயிருக்காரு இல்லையா? நம்ம சொல்லியிருப்போம், உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் ஓரளவுக்கு நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். குரு வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வீடு, மனை, சொத்து சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள் இது எல்லாமே கொஞ்சம் பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு தனம், பொருளாதாரம் இதெல்லாமே கொடுக்கக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 3ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ இதுதான் உங்க ராசி, ராசிக்கு 3ல போய் இருக்கிறார். அப்போ 3ல போய் இருக்கிறதுனால இதனுடைய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு காரிய ஜெயத்தை நிச்சயமாக கொடுத்தே தீரும். இதற்கு முன்னாடி சனி வக்ரம் இதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்தாலும் சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. இப்போ வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பண வரவு, பொருளாதார வளர்ச்சி இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். அடுத்தது உங்க ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் உங்களுக்கு நீசமாகிறார். நல்லா பார்த்துக்கோங்க, கடந்த மாதத்துல 5, 12 நீசமாயிருக்கும் பொழுது வீண் விரயங்கள், வீண் அலைச்சல், எப்படி பணம் போச்சு எதுல போச்சு அப்படிங்கிறதே தெரிஞ்சிருக்காது. அதே போல உங்களுக்கு 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை, குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். குழந்தைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவுகளோ இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். பயணங்கள் அதிகமாக பண்ணியிருப்பீங்க. அதுவும் ஆன்மீக பயணம் பண்ணியிருக்கிறீங்க, கோவில் வழிபாடு நிறைய இதுக்கெல்லாம் செலவு பண்ணியிருந்தீங்களா, குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துருக்கும். ஆனால் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி நீசமான கிரகம் வக்ரம் பெறுகிறார். பொதுவாக ஜோதிடத்தில் நிறைய ரூல்ஸ் இருக்கு. அதுல நீசமான கிரகங்கள் வக்ரம் பெற்றால் உச்ச பலனை அடையும் அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்கு. அப்போ உங்களுக்கு 5ஆம் அதிபதி உச்சம். அப்ப 5ஆம் அதிபதி உச்சமாகும் பொழுது குழந்தைகளால பெருமை, குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி பண்றது, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கிறது, நிம்மதியா இருக்கிறது. திடீர் 8ஆம் இடத்துல போய் உங்களுக்கு வந்து உச்சமாகும் பொழுது 8ல ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னா விபரீத ராஜயோகங்கள், திடீர் வளர்ச்சி, திடீர் வருமானம். 12ஆம் இடங்கம் அப்படிங்கிறது இதனால எதுக்கு போனீங்க, என்ன பண்ணுனீங்க, பயணம் போனீங்களே, ஏதாவது ஒரு நல்ல யூஸ் இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதா இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் நீசமா இருக்கிறப்ப பெரிய யூஸ் இருந்திருக்காது, அதோட நன்மைகளும் இல்லை. ஆனா இப்ப போகக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் பண வரவையும் உங்களுக்கு ஒரு பெயரோ புகழோ அதிர்ஷ்டத்தையோ கொடுக்கக்கூடிய ஒரு பயணமாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாருங்க, உங்க ஜாதகத்துல 6 மற்றும் 11ஆம் அதிபதி. 6ஆம் அதிபதி உங்களுக்கு சுக்கிரனானவர் ராசிக்கு 2இல் வரும் பொழுது நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். 2ங்கிறது தனஸ்தானம் இல்லையா? எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு, ப்ரொமோஷன் கிடைக்கிறது, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, ஒரு இடம் மாற்றம் பண்றது. அதே போல 6ஆம் இடங்கிறது அரசு கல்வி தேர்வு நம்ம எழுதுவோம் இல்லைங்களா, அரசு தேர்வு எழுதுறோம் இல்லைங்களா, அதெல்லாமே 6ஆம் இடம் தான். இந்த காலகட்டங்களை எழுதும் பொழுது ஒரு டைம் 2 டைம் ஃபெயில் ஆனீங்கனாலும் கூட உங்க ஜாதகத்திலையும் சுக்கிரன் நல்லா இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நிச்சயமா உங்களுக்கு நல்ல பண வரவுகளையும் நல்ல வேலை வாய்ப்புகளையும் நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய வேலை வாய்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாம 6ஆம் அதிபதி 2ஆம் வீட்டில இருந்தா நோய்க்காகவோ கடனுக்காகவோ ஏதாவது வம்பு வழக்கு கேஸ் போயிட்டு இருந்தாலோ அல்லது வேலை வாய்ப்புக்காகவோ கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய அமைப்பை காட்டும். அதனால அதுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படும், அதையும் சேஃப்டி பண்ணிக்கோங்க. அடுத்தது அவரே பாருங்க, சுக்கிரன் உங்க ஜாதகத்துக்கு 11ஆம் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு 2ஆம் வீட்டுல இருக்கார் இல்லையா, அப்ப லாபம் வருமா வராதா? நிச்சயமா வரும். ஏன்னா லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்துல வந்து உட்காரும் பொழுது லாபத்தை அள்ளி அள்ளி கொடுப்பார். எப்படி வந்துடும், செலவுக்குண்டான பணம், தேவைகளுக்கு உண்டான பணம் எப்படி வர்றதுக்குண்டான வாய்ப்பு இந்த சுக்கிரன் இருக்குது. ஏன்னா சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்கு. வக்கரமானாலும் கூட அவருடைய பார்வைக்கு எந்த குறைவுகளும் ஏற்படவே ஏற்படாது. அதனால குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய தனஸ்தானாதிபதிக்கு குரு பார்வை நிச்சயமாக பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பார்வையாக இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பணமும் வரும், அதற்கு சின்ன சின்ன செலவுகளும் உண்டு அப்படிங்கிறதா உண்மை. அடுத்தது பாருங்க புதன். இந்த புதன் உங்களுக்கு 7 மற்றும் 10ஆம் அதிபதி. இந்த புதன் உங்களுக்கு 12ஆம் வீட்டுல மறைகிறார். 7ஆம் அதிபதி 12ல மறைஞ்சதுன்னா கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் உண்டு, கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல 7ஆம் அதிபதி 12ல இருக்கும்பொழுது வெளிநாடு, வெளியூர் பயணங்கள், குடும்பத்தோட போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைகள், பார்ட்னரோட போயிட்டு வர வேண்டிய அமைப்பு, தொழிலுக்காக போறது. ஏன்னா 10ன்னா தொழில் தானே, அப்ப தொழிலுக்காக தேர்ந்தெடுக்கிறது. ஏன் 10ஆம் அதிபதி உங்களுக்கு புதன் தான், அவர் 12ல நிற்கும் போது தொழிலுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே நடத்தி கொடுப்பார். இப்போ ஒரு சிலர் நம்ம பிஸ்னஸ் பண்றோம், வெளிநாட்டுல பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு எல்லாமே ஒரு சாதகமான மாதமாகவும் அதற்குண்டான விஷயங்களை உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பார். இயற்கையாகவே புதன் பாருங்க உங்களுக்கு நவம்பர் மாதம் 26ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்கரம் ஆகிறார். வக்கரமாகும் பொழுது திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாயிருங்க. அந்த குடும்பத்தை நல்லா விசாரிச்சுக்கோங்க, நல்ல குடும்பமா எப்படி என்னங்கிறது விசாரிச்சுக்கோங்க. ஏன்னா வக்கரமே ஏமாற்றுறது இதெல்லாமே பண்ணிடும். அதனால அதெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க. உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமா இருக்கான்னு பாருங்க. ஏன்னா சூரியனுக்கு ரொம்ப நெருங்கின டிகிரியில தான் வந்து புதன் இருந்துகிட்டே இருப்பார், புதனும் சுக்கிரனும். அதனால சீக்கிரம் இவங்க 2 பேரும் அஸ்தங்கதோ வக்கரம் ஆயிருவாங்க. உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் நல்ல ஜாக்பாட் மாதம். 15ஆம் தேதிக்கு மேல உங்க ஜாதகத்துல புதன் வக்கரமாக இல்லைன்னா 15ஆம் தேதிக்கு மேல ஜாக்பாட் மாதம். அதனால புதன் வக்கரமாக இருந்தா உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே 15க்கு முன்னாடியே முடிச்சிருங்க. புதன் வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் பொறுமையா வச்சுட்டு 15ஆம் தேதிக்கு மேல நடத்துங்க, நிச்சயமாக நடக்கும். வர்றது வராம இருக்காது, டேட் மட்டும் கொஞ்சம் மாறுது, அவ்வளவுதான். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருடிகளே சரணம்.